மாநாட்டின் வாயிலாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையை ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கக்கூடிய இன்றால் முதலமைச்சரை கேட்கிறேன். முதலமைச்சர் அவர்களே, பேரறிஞர் அண்ணா அவர்களின் பிறந்த நாளை நீங்கள் ஏன் இன்று விழாவாக கொண்டாடவில்லை? ஒரு 500 பேரை அழைத்து ஒரு கவியரங்கத்தை ஏற்பாடு செய்து அதிலே உங்களை பற்றி 10 பேர் பல்லாண்டு பாட, போனால் போகிறது என்று அண்ணாவை இதிலே சேர்த்துக் கொள்ள, அதுவும் கூட மண்டல மாநாடே நடத்துகிறானே பாவி பயல், சகாக்களின் துணையோடு அண்ணா நூற்றாண்டு விழா என்றவா சொல்லுகிறான் என்று ஒரு 500 பேரை அரங்கத்துக்குள்ளே வைத்து கவியரங்கு நடத்துகின்ற கலைஞர் கருணாநிதி அவர்களை கேட்கிறேன். அண்ணாவின் நூற்றாண்டு விழாவை ஒப்புக்கு முப்பெரும் விழாவாக இந்த மாதம் 21ஆம் தேதி திருச்சியில் நடத்துவதாக அறிவித்திருக்கிறீர்கள் அல்லவா? நான் கேட்கிறேன், அண்ணாவின் பிறந்த நாள் செப்டம்பர் 15, 21 அல்ல, பிறந்த நாள் அன்றுதான் விழா நடத்த வேண்டும். எந்த கிறிஸ்தவன் ஏற்றுக்கொள்வான்? ஜீசஸ் கிரைஸ்ட் பிறந்த நாளை வேறு தேதியில் நடத்துகிறோம் என்றால் இந்த உலகத்தில் எந்த கிறிஸ்தவ சகோதரன் ஏற்றுக்கொள்வான்? பிறை தெரிந்தால் ரமலான், மீண்டும் பிறை தெரிந்தால் நோன்பு முடிவு. எந்த இஸ்லாமியர் இதை மாற்ற ஒப்புக்கொள்வார்? லெனின் நூற்றாண்டு விழா தேதியை மாற்றுவானா கம்யூனிஸ்ட் தோழன்? மார்க்சின் பிறந்த நாளை வேறு தேதியில் கொண்டாடுவானா ஒரு புது உடைமைவாதி? லிங்கனின் பிறந்த நாள் நூற்றாண்டு விழா அண்ணா பிறந்த வருடத்தில் 1909 பிப்ரவரி 12 அமெரிக்காக்காரன் லிங்கன் பிறந்த நாளை வேறு தேதியில் கொண்டாடுவானா? விசாக திருவிழாவை முருக பக்தர்கள் வேறு தேதியில் திருப்பரங்குன்றத்துக்கு போவார்களா? செப்டம்பர் 21 விழாவா? அண்ணா பிறந்த நாள் 15. ஞாபகம் இல்லை உங்களுக்கு. பாண்டிச்சேரி முதலமைச்சர் நாளைக்கு அரசு, இன்றைக்கு அரசு விடுமுறை என்று நேற்று பகலில் கோப்பில் கையெழுத்திட்ட செய்தி கிடைத்த ஒரு மணி நேரம் கழித்து வெட்கம், மானம், ரோசா, சூடு, சொரணை எதுவும் இல்லாத முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி விடுமுறை என்று அறிவித்தார். ஏன் ஒரு வாரத்துக்கு முன்னால் அறிவிக்க கூடாதா? அண்ணா பிறந்தது செப்டம்பர் 15 என்று நேற்று பகல் 12 மணிக்குத்தான் திருவாளருக்கு தெரியுமா? முன்னால தெரியாதா? அண்ணா நூற்றாண்டு விழா தொடக்கம். நான் ஒவ்வொரு பிறந்த நாளையும் கேட்கவில்லை. நூற்றாண்டு விழா என்பது 100 வருடத்துக்கு ஒரு முறைதான் வரும். அட பாவி, உன் கையில் ஆட்சியை கொடுத்ததனுடைய விளைவு.
அண்ணா நூற்றாண்டு விழா தொடக்கத்தை ஒரு காங்கிரஸ் முதலமைச்சர் அறிவித்தார் அரசு விழா என்று. அதன் பிறகு ஊரை ஏமாற்றுவதற்கா? நான் கேட்கிறேன், இன்னும் கேட்கிறேன், உங்கள் பிறந்த நாளை ஜூன் 3ஆம் தேதியை மாற்றி ஜூன் 12ஆம் தேதியை நடத்தலாமே. சௌகரியமாக ஒரு 18, 19 நடத்தலாமே. எந்த வருடமாவது விழா நடத்தாமல் இருந்திருக்கிறீர்களா? சுரணை கட்டு போன ஜென்மங்கள் சில பேர் மந்திரிகளாக இங்கே இருக்கிறார். சோற்றால் அடித்த பிண்டங்கள். இவர் சொல்லுவாராம், இந்த வருடம் பிறந்த நாள் வேண்டாம் என்பாராம். இந்த வீர்காடு ஆராய்ச்சாமி உடனே அறிக்கை விடுவாராம். அதற்கு பிறகு முதுகெலும்பை மறந்து போன அன்பழகனார் இன்னொரு அறிக்கை விடுவாராம். ஆஹா, உடன்பிறப்பே எல்லோரும் சேர்ந்து கொண்டாடியே தீர வேண்டும் என்று சொல்லிவிட்டார்கள். இந்த சுமையையும் ஏற்றுக்கொண்டே நான் பிறந்த நாளில் உன்னை சந்திக்கிறேன் என்று திரும்ப அறிக்கை விடுவாராம். அப்ப ஜூன் 3ஆம் தேதிக்கு பதிலாக வேறு தேதியில் நீங்கள் விழா நடத்தலாமே. நான் இன்னும் கேட்கிறேன், நீங்கள் முதலமைச்சராக 5 முறை இருக்கிறீர்கள். எந்த ஒரு அண்ணா விழாவையாவது இந்திய தலைவர்களை அழைத்து வந்ததுண்டா? நீங்கள் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வருவதற்கு மன்மோகன் சிங் இருக்கிறார். அழைத்தால் வருவதற்கு காங்கிரஸ் கட்சியின் தலைவி இருக்கிறார். அழைத்தால் வருவதற்கு 5-6 மாநில முதலமைச்சர்கள் இருக்கிறார்கள். ஆள் அம்பு அத்தனை அதிகாரம் எல்லாம் உங்களிடம் இருக்கிறது. அதிகாரம் உங்கள் கையிலே. என்றாவது ஒரு அண்ணா பிறந்த நாளை, என்றைக்காவது ஒரு செப்டம்பர் 15 அகில இந்திய தலைவர்களை அழைத்து வந்து நடத்தியதுண்டா? உங்கள் பிறந்த நாளைக்கு இந்நாள் பிரதமர், முன்னாள் பிரதமர், எல்லா பிரதமர்களும் வந்து உங்கள் 3ஆம் தேதி விழாவை எத்தனை முறை நடத்தினீர்கள்? திராவிட இயக்க தோழர்களே,